நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று கூற காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை நீ உண்மையான பக்தியோடு வணங்கினால் முழுமையாக கேட்பாயாக. ஆறுமுக வேலனை நீ நீண்ட காலமாக காக்க வைக்காதே. தேடி தேடி கிடைத்த நல்ல உள்ளமும் நீதான், இனி தேடினாலும் கிடைக்காத நல்ல உறவும் நீதான். ஆறுமுக வேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, கடலில் பெய்கின்ற மழை எப்படி பயனற்றதோ அதுபோல பகலில் எரிகின்ற தீபம் பயனற்றது. வசதி உள்ளவனுக்கு கொடுக்கின்ற பரிசு நிச்சயமாக பயனற்றது. நோய் உள்ளவனுக்கு கொடுக்கும் அறுசுவை உணவு பயனற்றது. அதுபோலத்தான் என் தங்கமே, முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது. என் குழந்தை, உனக்கு கூறுகின்ற இந்த அறிவுரை பயனுள்ளது என்று உன் ஆறுமுக வேலன் உனக்கு அறிவுரையே கூற வந்துள்ளேன். ஏனென்றால் வாழ்க்கை அப்படிப்பட்ட கஷ்டத்தை உனக்கு காண்பித்து விட்டது. ஆறுமுகன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் இந்த ஆறுமுகன் என்னாலும் துணை நிற்பான் என்பதனை நினைவில் கொண்டு ஆறுமுகனின் வார்த்தைகளை காது கொடுத்து கேட்பாயாக. இன்பம் மட்டுமல்ல, அந்த துன்பம் கூட உனக்கு தெய்வம் கொடுத்த பரிசு என்று எண்ணுவதுதான் உண்மையான பக்குவம். சந்தோஷம் வந்துவிட்டால் மட்டும் நமக்கு தெய்வம் கொடுத்தது என்று நினைப்பதில்லை. அதே நேரத்தில் கஷ்டம் வந்துவிட்டது என்றவுடன் தெய்வம் நம்மை கண்டுகொள்ளவில்லை, நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றது என்று நீ சொல்லி புலம்புகின்றாய் அல்லவா? இதிலெல்லாம் நீ பக்குவம் அடைய வேண்டும். மனிதனுடைய உண்மையான துன்பத்திற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? தேவையில்லாத கற்பனைகளும் ஆசைகளும் தான். இவை எல்லாமுமே சற்று குறைந்தாலே உன்னுடைய துன்பங்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லும். என் தங்கமே, முயற்சி உன்னுடையது தான் என்றாலும் தீர்ப்பு என்பது எப்பொழுதுமே உன் ஆறுமுக வேலனாகிய என்னுடையதாகத்தான் எப்பொழுதுமே அமைகிறது. அதனால் உன் முயற்சியை விடாமுயற்சியாக நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான நல்ல தீர்வினை உன் ஆறுமுகன் நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதைவிட சிறந்த மாற்றம் இங்கு வேறு எதுவும் கிடையாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் யார் ஒருவன் தன்னை மாற்றிக்கொள்கிறார்களோ, யார் ஒருவன் தன் வாழ்க்கையில் இருக்கின்ற நிலையை மாற்றி மற்றவர்களை மாற்ற முயற்சி செய்து இருக்கின்றாரோ அவர்களுக்குத்தான் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக நடக்கும். பிரச்சனைகள் எது வந்தாலும் அதை நீ சகித்து கொள்ளாமல் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள துணிந்து விட்டாயானால் நிச்சயமாக என் தங்கம், நீ வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை நீ படைத்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. பயந்து சென்றாயானால், பயந்து ஓடி பதுங்கினாயானால் நிச்சயமாக உன்னால் எந்த ஒரு சாதனை படைக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த நிமிடத்தில் உனக்கு வாழ்க்கை என்பது எவ்வளவு கடுமையானதாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதோ ஒன்று இருந்து கொண்டேதானே இருக்கின்றது. அப்படியானால் அடுத்த நொடி நீ எதையாவது செய்ய வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கத்தான் செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு என் தங்கம் எந்த நேரத்திலும் சோர்வடைந்து விடாதே.
மரணத்தை நினைத்து எப்பொழுதும் நீ கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் நீ இருக்கும் வரை அது உனக்கு வரப்போவது கிடையாது. அது எப்பொழுது உனக்கு வருகின்றதோ அந்த நேரம் என் குழந்தை நீ இருக்கப் போவதும் கிடையாது. பிறகு எதற்காக உனக்கு இந்த கவலை? நீ எதை நினைத்து தேவையில்லாமல் முன்கூட்டியே சிந்தித்து உன்னுடைய மனவேதனையை அதிகரித்து விடாதே. ஒருவரின் புன்னகைக்கு காரணமாக நீ இருக்கின்றாய் என்றால் அதுதான் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய புண்ணியம். உன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு நீ சேகரித்து வைத்திருக்கின்ற வாக்கியம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையான இடங்களில் அடங்கி போவதென்றால் தேவையில்லாத இடத்தில் உன்னை அடக்கிவிட்டு போய்விடும். அதுதான் விதியினுடைய கட்டாயம். என் குழந்தையை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நடந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிம்மதியை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய கோபத்தினால் உடலில் நோய்கள்தான் உண்டாகும். ஆனால் உன்னுடைய புன்சிரிப்பினால் 100 நோய்கள் உன் உடலிலிருந்து குறைந்து போகும். இதனால்தான் உன்னிடத்தில் அடிக்கடி கோபத்தை தவிர்த்துவிடு என்று உன் ஆறுமுகன் நான் சொல்லிக்கொண்டே இருப்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்ற நீ என்னென்ன செய்தாலும் எல்லாம் அறிந்த என்னிடம் நீ எதையும் மறைக்க முடியாது. நான் அனைத்தையும் அறிவேன். உன் ஆறுமுக வேலன் உனக்கு வேண்டியதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். நம்பிக்கை என்னும் ஒளி உனக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் நிச்சயமாக உனக்கு பின்னால் சென்று உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் முன்னெடுத்து வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சிலரை இந்த வாழ்க்கையில் மறந்துவிடு, சிலரை மன்னித்துவிடு, சிலரை கடந்து சென்றுவிடு, சிலரை வெறுத்து ஒதுக்கிவிடு. யாரையும் ஒரு நாளும் தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே. அதனால் வாழ்க்கையும் உனக்கு என்னாலும் சுமையாக மாறிவிடும் என்பதனை புரிந்து கொள். நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் என் குழந்தைக்கு நிச்சயமாக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். அமைதியாக பேசு, போதுமான நேரம் நல்ல உறக்கத்தை எடுத்துக்கொள், பொறுமையாக வேலை செய், உண்மையாக இரு, யதார்த்தத்தை உணர்ந்து கொள். என்ன செய்ய வேண்டும் என்பதனை சரியாக திட்டமிட்டு செய். நேர்மையான வழியில் சம்பாதி, தொடர்ந்து சேமித்து கொண்டே இரு. நாகரிகமாக அனைவரிடத்திலும் நடந்து கொள். எதிர்பார்ப்பின்றி அன்பு செலுத்து. இவை எல்லாவற்றையும் நீ சரியாக செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியும் நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதில் எந்த மாறுதலும் கிடையாது. இது உன் ஆறுமுகன் கூறுகின்றேன். ஆறுமுக வேலனுக்கு அரோகரா.